முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. முதலில் ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடியின் பதினாறாம் வரியை பார்ப்போம். கீழோர்க்கஞ்சேல். கீழோர் என்றால் கீழ்த்தரமான, கேடுகெட்ட குணமுடையவர்கள், மோசமான நடத்தையுள்ளவர்கள் என்று பொருள். வயதில் குறைந்தவர்கள் என்றோ, தனக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் என்றோ, ஏழை எளியவர் என்றோ, ஏழ்மையும் வறுமையும் நிறைந்த கஷ்டமான வாழ்க்கை நிலையில் உள்ளவர் என்றோ பொருள் அல்ல. சமூக கொடுமைகள் மூலம் கீழே தள்ளப்பட்டவர்கள் என்றோ பொருள் அல்ல. களவு, பொய், சூது, வஞ்சகம், நம்பிக்கை துரோகம், காமம், குடிவெறி முதலிய தீய குணங்கள் கொண்ட பாதகர்கள் சமுதாய விரோதிகள் ஆகியவர்களாகும். அவர்களை கண்டு பயப்படக்கூடாது என்பதையே பாரதி பல இடங்களிலும் தனது கவிகளிலே வலியுறுத்தி கூறுகிறார். பாதகம் செய்வரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று பாப்பா பாட்டிலே பாரதி பாடுகிறார். பாதகர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களை கண்டு பயம் கொள்ளக்கூடாது. அவர்களை எதிர்த்து மோதி விரட்ட வேண்டும். அவருடைய முகத்திலே காரி உமிழ்ந்து விரட்டி அடித்து விட வேண்டும் எனும் வீரத்தை பாரதி குழந்தைகளுக்கு போதிக்கிறார். அதையே கீழோர் கஞ்சேல் என்று புதிய ஆத்திசூடியிலே குறிப்பிடுகிறார். ஏய்ப்போர், பொய்யர், ஏமாற்றுவோர், நயவஞ்சகர், வெறும் வீணர் முதலிய கூட்டத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்று பள்ளுப்பாட்டு பாடுகிறார் பாரதியார். வஞ்சகர், தீயர், மனிதரை வருத்துவோர், நெஞ்சகத்திருக்குடை நீசர்கள் இன்னோரை வெம்மையோடொருத்தல் வீரர்தம் செய்யலாம் என்று பாரதியார் கூப்பிடுகிறார். பொய், சூது, திமிகளில் ஈடுபட்டு சமயமுள்ளபடிக்கெல்லாம் பொய் கூறி அறம் கொன்று சதிகள் செய்வோர் சரிந்திட வேண்டும் என்று வேகம் கொண்டு பாரதி பாடியிருக்கிறார். வில்லினை எடடா கையில் வில்லினை எடடா, அந்த புல்லியர் கூட்டத்தை பூழ்தி செய்திடடா என்று பாரதி வில்லினை எடுத்து புல்லியர் கீழோர் கூட்டத்தை ஒழித்து கட்டுமாறு கண்ணன் பார்த்தனுக்கு கூறுவதாக நமக்கு எடுத்துக் கூறுகிறார். பாஞ்சாலி சபதத்திலே பாரதி சூதில் பணயமான பாஞ்சாலியை துச்சாதனன் அஸ்தினாபுரத்துக்கு தெருவழியை இழுத்து கொண்டு வந்த பொழுது அந்த கீழோன் செய்த செய்கையைக் கண்டு சீறி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த மக்களை பார்த்து சாடுகிறார். அன்னை பாஞ்சாலியை இழுத்து கொண்டு வரும் விலங்கை போன்ற இளவரசனை பிடித்து அவனை மிதித்து தராதரத்திலே போக்கி பாஞ்சாலியையும் விடுவித்து அவளை அந்த புறத்திலே சேர்க்காமல் நெட்டி மரங்கள் என நின்றார்கள், பெட்டி புலம்பல் புலம்பினர் என்று பாரதி கோபத்தோடு கூறுகிறார். இதை நினைத்தும் விடுதலை போராட்டத்தையும் மனதிலே கொண்டு பாரதி தன்னுடைய புதிய ஆத்திசூடியிலே கீழோர் கஞ்சேல் என்று வருங்காலத்திலே புதிய தலைமுறையை கேட்டுக்கொள்கிறார். ஔவைபிராட்டியின் ஆத்திசூடி பதினேழாம் வரி ஞயம்பட உரை.
கேட்பவருக்கு இன்பம் உண்டாகும்படி இனிமையாக பேசு. கேட்பவர் மகிழும்படி இனிமையாக பேசு. மனதால் எளிதில் கட்டுப்படுத்த இயலாத உடலின் அவயம் நாக்கு. மிகப்பெரிய கப்பல் செல்லும் திசையை ஒரு சிறிய சுக்கான் வழி நடத்துகிறது. அதுபோல நாவின் சொற்களே வாழ்வின் திசையை தீர்மானிக்கிறது. ஒரு சிறிய நெருப்பு பொறி பெரிய காட்டையே தீக்கிரையாகி விடுவது போல கோபம் நிறைந்த மனத்திலே இருந்து பிறக்கும் சொல் உறவுகளை அழித்துவிடும். நாக்கின் நுனியில்தான் லட்சுமி வசிப்பதாக ஐதீகம். வாழ்வின் செழிப்பு நாவின் அதிகாரத்திலே அமைந்திருக்கிறது. சொற்களின் மிகுதியால் பாவமில்லாமல் போகாது தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்தி உள்ளவன். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவான். அதனால்தான் யாக்காவாராயினும் நாக்காக்க என்றார் வள்ளுவப் பெருமான். திருக்குறளின் நான்கு அதிகாரங்கள் நாற்பது குறள்கள் பேசும் வழிவகைகளை விளக்குகிறது. ஒன்று, இனியவை கூறல். அன்போடு வஞ்சனையின்றி நியாயமாக கூறப்படுவதே இனிய சொல். இன்முகம் காட்டுவது, முகம் மலர வரவேற்பது, இனிய மொழி பேசுவது, தம்மை விட தாழ்ந்தவரிடம் பணிவுடையவராக இருப்பது, இவை அறச்செயல்கள். பிறருக்கு நன்மை அளிக்கும் சொற்களை நயம்பட பேசுபவரை மக்கள் விரும்புவர். தர்மத்தையும் நீதியையும் உணர்த்தும் சொற்களே பண்பு நிறைந்த சொற்களாகும். இரண்டு, புறம் கூறாமை. ஒருவர் முன்பாக சிரித்து பேசி பின்னால் பழித்து பேசுவது மிகவும் தீய செயலாகும். மூன்று, பயனில சொல்லாமை. பயனற்ற சொற்களை பேசுதல் இகழ்ச்சி. பயனற்ற சொற்களை பேசுதல் தீமை. பயனற்ற உரையாடல் பயனற்றவர்களின் பண்பு. பயனற்ற சொற்களை பேசுதல் சிறப்பையும் மதிப்பையும் கெடுக்கும். பயனற்ற சொற்களை பேசுபவன் பலர். நான்கு, சொல் வன்மை. அவரவர் சொல் திறத்தாலேயே நன்மையும் தீமையும் வருவதால் பேசும் பேச்சில் பிழை வராமல் விழிப்புடன் பேசுதல் வேண்டும். எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேசுதல் வேண்டும். அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. தான் எண்ணியதை பிறர் ஏற்கச் சொல்லும் ஆற்றல் உடையவன், சொல்லும் செய்தி கடினமானது என்றாலும் சோர்வு இல்லாதவன், கேட்பவர் பகையாளர் என்றாலும் அஞ்சாதவன், இவன் மீது பகை கொண்டு வெல்லுவது எவர்க்கும் கடினமே. மனுஸ்மிருதி சொல்லுகிறது, சத்யம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயான்ன பிரியா சத்யமப்ரியம் பிரியம் ச நான்ருதம் ப்ரூயாதேஷ தர்ம சனாதனக. உண்மையை பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள், இனிமையற்றதை உண்மையாகவே இருந்தாலும் பேசாதிருங்கள். கேட்பவர் மனம் விரும்பி இனியதாக கருத வேண்டும் என்பதற்காக இட்டு கட்டி பொய் பேசாதிருங்கள் என்கின்றது மனுஸ்மிருதி. அடுத்த பதிவிலே ஆத்திசூடியை தொடருவோம். தொடர்ந்து தற்போது தாயுமானவர் பாடல்களின் விளக்கத்தை பார்ப்போம். தாயுமானவருடைய பரிபூரணானந்தம் பாடல். சந்ததமும் எனது செயல் நினது செயல் யான் எனும் தன்மை நினையன்றி இல்லா தன்மையால் வேறலேன் வேதாந்த சித்தாந்த சமரச சுபாவம் இதுவே.
இந்த நிலை தெளிய நான் நெக்குருகி வாடிய இயற்கை திருவுளம் அறியுமே. இந்நிலையிலே சற்றிருக்க என்றால் மடமை இத சத்ருவாக வந்து சிந்தை கூடி கொள்ளுதே மலமாயை கன்மம் திரும்புமோ தொடுவழக்காய் ஜென்மம் வருமோ எனவும் யோசிக்குதே மனது சிரத்தை எனும் வாழும் உதவி பந்தம் அற மெய்ஞான தீரமும் தந்து என்னை பாதுகாத்தருள் செய்குவாய். பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே பாதுகாத்தருள் செய்குவாய். பதவுரை. சந்ததமும் சதா காலமும் எனது செயல் என்னுடைய செய்கை நினது செயல் உன் செய்கையே. யான் எனும் தன்மை நான் என்கின்ற தன்மை நின்னையன்றி இல்லா தன்மையால் உன்னையன்றி இல்லாத தன்மையின் காரணமாக வேறு அல்லேன், நான் உன்னினின்றும் வேறில்லாதவனாய் இருக்கின்றேன். இதுவே இந்த நிலையே வேதாந்த சித்தாந்த சமரச சுபாவம், வேதாந்த சித்தாந்த சமரச இயற்கையாகும். இந்த நிலை தெளிய, இந்த நிலையை அறிய நான் நெக்குருகு வாடிய இயற்கை, நான் மனம் நெகிழ்ந்து உருகி வாடின தன்மையே திருவுளம் அறியுமே, தேவரிது திருவுளம் அறிந்திருக்குமே. இந்நிலையிலே இந்த நிலையில்தானே சற்று இருக்க என்றால், சிறிது நேரம் இருக்க வேண்டும் என்றால் மடமை அறியாமையானது இத சத்துருவாக வந்து ஹிதத்தை செய்கின்ற பகைவனைப் போல வந்து சிந்தை குடிகொள்ளுதே, என் மனத்திலே குடிகொள்ள நின்றதே. மலம் மாயை கர்மம், மல மாயா கர்மங்கள் திரும்புமோ எனவும் மீண்டும் வருமோ என்றும் தொடு வழக்காய் தொடர் வழக்காகி ஜென்மம் வருமோ எனவும் பிறவி உண்டாகுமோ என்றும் மனது யோசிக்குதே, என் மனமானது ஆலோசிக்கின்றதே. ஆதலால் சிரத்தை என்னும் ஸ்ரத்தை என்று சொல்லப்பட்ட வாளும் உதவி வாளையும் கொடுத்து பந்தம் அற பிறவி கட்டு ஒழிய மெய்ஞான தீரமும் தந்து மெய்ஞான தைரியத்தையும் கொடுத்து என்னை பாதுகாத்து அருள் செய்குவாய், என்னை ரட்சித்து அருள் செய்வாய். பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே. எல்லாம் இறைவன் செய்விக்க செய்வதனால் சந்ததமும் எனது செயல் நினது செயல் என்றும் அவன் பரிபூர்ண வியாபகத்திலே உயிர்கள் வியாபிப்பதால் யான் எனும் தன்மை நினையன்றி இல்லா தன்மையால் வேறலேன் என்றும் இதுவே வேத ஆகமங்களின் துணிவு. ஆதலால் வேதாந்த சித்தாந்த சமரச சுபாவம் இதுவே என்றும், இந்நிலையை கேட்டு சிந்தித்து தெளிய பழகியது திருவருள் துணை ஆதலின் இந்த நிலை தெளிய நான் என குறுகி வாடிய இயற்கை திருவுளம் அறியுமே என்றும், இந்த நிலையில் பழகி வருகையில் பழைய வாசனை பழக்கத்தால் அறியாமை வந்து தாக்கலின் இந்நிலை சற்று இருக்க என்றால் மடமை இதசத்துருவாக வந்து சிந்தை குடிகொள்ளுதே என்றும், அறியாமை காரணமாக மலமாயா கன்மங்கள் அடர்தலின் மலமாயா கன்மம் திரும்புமோ தொடுவழக்காய் என்றும், மாயை காரணமாக பிறவி தோன்றுதலின் ஜன்மம் வருமோ என்றும் யோசிக்குதே என்றும், அது கேள்வி செல்வத்தாலாகிய சிரத்தை என்றும் வாளினால் அல்லது களையப்படாது என்பார். சிரத்தை என்னும் வாழும் உதவி பந்தம் மற மெய்ஞான தீரமும் தந்து என்னை பாதுகாத்தருள்வாய் என்று வேண்டுகிறார். மலமாயை கன்மம் என்பன மூவகை பாச விசேஷங்கள். இவ்வாறு கூறாது ஐவகை என்பாரும் உளர். வாளிருப்பினும் தீரமில்லாதவர்க்கு அது பயன்படாது. ஆதலால் ஸ்ரத்தை என்னும் வாழுமுதவி பந்தமர மெய்ஞான தீரமும் தந்து என்கின்றார். குழைத்த பத்திலே பாடுகிறார். அன்றே என்ற நாவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆண்டு கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் எடையோர் எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகனே. இத சத்ரு உட்பகை மறப்பித்து தம்மை மலங்களிலே வீழ்விக்கும் சிறப்பிலார் எனப்படுபவரும் இவரே. இத்தகையாரை பற்றி கூறும் செந்தமிழ் பொதுமறை, வாழ்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமான அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.